நமது குபேர கலச அறக்கட்டளையின் தலைவர். தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்க காணா, ஜாதகத்தின் ஆய்வு. ஒரு ஜாதகத்தில் எந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயங்களை இன்னைக்கு நம்ம குபேர கலச அறக்கட்டளையின் தலைவராகிய ஆர் காளீஸ்வரி அம்மா பேச வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த எனது தாய் தந்தைக்கும் இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த குருநாதருக்கும் மற்றும் ஏனைய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா ஆய்வு ஜாதகத்தை நான் சொல்லியிருக்கேன். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம பலன் சொல்றது அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக ரெண்டு விஷயம் இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தசா புத்தி. ஒருத்தருக்கு என்ன தசை நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கும் போது அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு ஒரு தசை ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு. கெட்டு போன தசையா இருந்தா அவங்க நடக்கக்கூடிய பாதை புரியுதுங்களா? அதாவது ஜனன ஜாதகம் அப்படிங்கிறது இப்ப நம்ம நிக்கிறோம், ஒரு தசை ஸ்டார்ட் ஆகுது, ஒரு பாதையில நம்ம இயக்கக்கூடிய தன்மை அது நல்ல ஒரு திசையா இருந்துச்சு அப்படின்னா ஒரு பூ பாதை, அந்த நடக்கக்கூடிய பாதைகள்ல நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். நல்ல ஆனந்தமா ஒரு நடக்கக்கூடிய பாதை நமக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எதிர்பார்த்த எல்லாமே கூடி வரக்கூடிய தன்மையா இருக்கும் அப்படின்றது. அதுவே பாதிக்கப்பட்ட திசையா இருந்தா கல்லு முள்ளும் இருக்கக்கூடிய பாதையில நடக்கிற மாதிரியா இருக்கும். அப்போ இது என்ன ஒரு கான்செப்டுக்காக நான் இதை தெளிவா நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நல்ல விஷயமும் கெட்ட விஷயத்தையும் தீர்மானித்து முழுமையான பலன்களை கொடுக்கறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னாலே கோச்சாரம் தான். நிறைய பேத்துக்கு நான் ரெண்டு ஆய்வு ஜாதகம் இந்த டைம்ல நான் பேசுறேன். கோச்சாரத்தை ஜாயின் பண்ணி பேசும்போது இன்னும் துல்லியமா நம்ம அதை எடுத்து சொல்லலாம். அப்போ ஏற்கனவே திசை கெட்டு போய் 6 to 12 ஒரு திசை நடக்குது, ரொம்ப அடி மேல அடியா இருக்குது அப்படின்னு சொல்லி வர்றாங்க நம்ம கிட்ட அப்படின்னா, கோச்சாரத்திலையும் சனி பகவானுடைய பெயர்ச்சி அவங்களுக்கு வந்து 2.5 வருடம் இன்னும் அதிகமா தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்பு. கல்லும் முள்ளும் இருக்கக்கூடிய பாதையில நடக்கிறவங்களுக்கு ரத்தமே வரக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். அப்போ கோச்சாரம் அப்பாடான்னு சொல்லி போற பாதையில கல்லு முள்ளும் இருக்கிற இடத்துல வந்து பாதையில உட்காது நிழல் மரம் எல்லாம் வச்சு கொஞ்சம் ஓரளவுக்கு பயணிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த கோச்சாரம் செயல்படும். அதுவுமே பாதிக்கப்பட்டா உண்மையிலேயே நடபாத ஒரு நரகமா மாறக்கூடிய தன்மையா இருக்கும் அப்படின்றதுதான். அந்த கோச்சாரத்துல நல்ல ஒரு பாதையில பூ பாதையில நடந்துட்டு இருக்காங்க, நினைச்சதெல்லாம் நடக்குது, அந்த ஒரு பர்டிகுலர் டேட்ல பிரேக் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு கோச்சார ரீதியாக சனி பகவானா இருக்கட்டும், ராகு பேதா இருக்கட்டும், இல்ல குரு பகவானா இருக்கும், பாதகமான சூழ்நிலையில இருக்கும்போது அந்த நடக்கக்கூடிய பாதையில கண்டிப்பா பிரேக் வரும். அப்போ ஒருவருக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது வலு பெறக்கூடிய தன்மை கோச்சாரம் தான் முடிவு பண்ணுது. அந்த கோச்சாரம் தான் நாளைக்கு என்ன நடக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய தன்மைக்கு நிச்சயமா அது பலனளிக்கக்கூடிய தன்மையா இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோமா? மேஷ லக்னம். உண்மையிலேயே எடுத்த உடனே மேஷ லக்னம், லக்னத்திலேயே செவ்வா அஸ்வினி நட்சத்திரத்துல நிற்கிது. கிரக அமைப்புகள்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம், நெக்ஸ்ட் டைம் முடிஞ்சா போர்டு பார்த்துருவோம். அப்போ மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வா அஸ்வினில 2ஆம் இடத்துல புதன் கேது சேர்க்கை, 3ல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சூரியனும் சேர்ந்திருக்காங்க, 8ல ராகு, 12ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கு. இந்த ஜாதகர் எடுக்கும் போதே நான் பிரசன்னம் போட்டுட்டேன். சாமக்கோள் போடும்போது இந்த ஜாதகர் எந்த மாதிரி சூழல்ல வர்றாங்க எந்த மாதிரின்னு போடும்போது ஜாமக்கோள் பிரசன்னத்துல கடக உதயம், உதயத்தை நோக்கி சுக்கிரன் வர்றாங்க. சரி ரைட்டு, நான் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு பார்க்கும்போது ஓரளவுக்கு ஃபினான்ஸ் ரீதியாக நல்லா இருக்கக்கூடிய ஜாதகம்னு கனெக்ட் ஆயிடுச்சு. பட் ஆனால் அதில் கவிப்பு 3ஆம் இடத்துல. அப்போ எடுத்த உடனே நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது அவருக்கு சனி திசை, 3ஆம் இடத்துல குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். சரிங்களா? சனி திசை எப்ப ஆரம்பிச்சது? 2021 ஆரம்பிச்சிருக்கு. மேஷலக்னத்துக்கு சனி பகவான் தொழில்ஸ்தான அதிபதி, லாபாதிபதி அவர்தான். யாருக்கெல்லாம் 10ஆம் இடத்துல சனியோ அல்லது கோச்சாரத்தில் 10ல சனி பகவானோ சனி திசை ஆரம்பிச்சோ சொந்த தொழில், தொழில் ரீதியான செயல்பாடெல்லாம் கண்டிப்பா பண்ணுவார். ஏன் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு அதிபதி 10ஆம் அதிபதிங்கிறதுனாலதான். அது சாதகமா பாதகமான்றதை வச்சுதான் அந்த தொழில் லாபமா நட்டமான்றதை நம்ம சொல்ல முடியும். சரி, சனி திசை 3 வருஷம். அப்போ உதயம் நம்ம பார்த்தோம்ல, பிரசன்னம் பார்த்து வச்சிருக்கோம்ல, அதுக்கு ஒரு விஷயம் வேணும்ல. அந்த ஜாதகர் மேஷ லக்னம் எடுத்த உடனே ஒரே விஷயம் சொன்னேன், உங்களுக்கு எதிரி வேற யாருமே இல்லை, நீங்க தான் உங்களுக்கு எதிரி. நீங்க என்ன நல்லது செஞ்சாலும் நல்ல விஷயம் நடக்காது, உங்களுக்கு பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்பு. ஏன்? லக்னத்துல உள்ள இருக்கக்கூடிய செவ்வாய் அவனே அட்டமஸ்தானாதிபதி, கேது ஒரு சாரம். அப்ப கேது எங்க இருக்காரு? 2ஆம் இடத்துல. இவர் பேச்சே எதிரியை உருவாக்கக்கூடிய தன்மை. ஏன் எதிரியை உருவாக்குது? 8ஆம் இடம் நிறைய காரகம், ஏன் எதிரின்னு நம்ம இங்க மென்ஷன் பண்றோம்? 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனோட கேது சேர்க்கை. இவர் சொன்ன ஒரு விஷயம், குடும்பஸ்தானம் அவுட்டு. 2ல 6ஆம் அதிபதி உட்காந்து கேது சம்பந்தப்பட்டு லக்னாதிபதியே கேது சாரம், திருமணம் இன்ன வரைக்கும் இல்லை. அவர் வயசு 45 வயசு. அப்போ திருமண வாழ்க்கை, நான் வந்து சினிமா துறையில் இருந்தேன், சினிமால ஒரு படம் எடுத்து கிட்டத்தட்ட அவருக்கு வந்து 30 கோடி நட்டமாமா, 30 கோடி நட்டம். அந்த படம் வெளியில வரல, ஃபிளாப்பு.
அதில் வந்து எஸ்கே சூர்யா சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதில் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்போது அவங்க பேர் வேண்டாம். அந்த சினிமா துறையில் நட்டமாகி இருக்கக்கூடிய சொத்து சுகம் பூராத்தி வித்துட்டு தான் சூரியன் வந்து ராகு சாரத்தில் இருக்காரு, திருவாதிரையில் 5ஆம் அதிபதி. அப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியேறி வந்த நபர் உதயத்தை நோக்கி சுக்கிரன் சொன்ன இல்லையா, சினிமா துறை சொத்து சுகத்தை எல்லாமே இழந்துட்டாரு. எல்லா சொத்தையும் வித்து தான் அந்த கடனையே அடைச்சி மீண்டு வந்திருக்காங்க. சரி, அவர் எல்லா யூடியூப் சேனலையும் பார்ப்பாராமா. யூடியூப் சேனலை பார்த்து தான் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். அப்போ சரி ரைட்டு, அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல ராகு சும்மா விடுவாரா? நம்ம பார்த்தோன்னே நம்ம சொல்லுவோம், 2ல கேது 8ல ராகு, என்ன பண்ணலாம்? மாந்திரிகம் கற்றுக்கிட்டாரு. அவர் சொல்ற விஷயம், மாந்திரிகம் எல்லாத்துக்கும் நான் செஞ்சு கொடுக்குறேன், தாந்திரிகம் மாந்திரிகம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கு, எனக்கு வேலை நடக்க மாட்டேங்குதுன்னு. பொதுவாகவே ஜோதிடர் தன்னுடைய ஜாதகத்தை நம்மளால பார்த்துக்க முடியாது. அதே மாதிரி தான் பூஜை புனஸ்காரங்களில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு செய்யலாமே தவிர தனக்கு செய்யக்கூடிய அமைப்பு யோகம் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. சாரி, அதே இன்னொரு ஜோசியர் சொன்னதுனால இந்த மாந்திரிகத்தை கற்றுக்கிட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தாராமா, 10ல சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல, தொழில் ஸ்தானத்துல சந்திரன் உட்காந்தா ஹோட்டல் துறை இல்லையா? அப்போ நம்ம கிட்ட வரும்போது உண்மையிலே இங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. சந்திரன் அப்போ இவர் வந்து டீ கடை, 2 டீ கடை வச்சிருக்காரு. சனி தசை ஆரம்பம், சனி பாதிக்கப்பட்டிருக்காரு. எப்படி பாதிக்கப்பட்டார்? 3ஆம் இடத்துல தானே இருக்காரு. 9 12ஆம் அதிபதி நட்சத்திரம் வாங்கி நட்சத்திர அதிபதி 12லயே இருக்காரு. தொழிலுக்கு சிறப்பு இல்லை. தசை சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் இந்த டீ கடை வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணும். தசை சப்போர்ட் பண்ணலைன்னா எப்பேற்பட்ட யோக ஜாதகமாக இருந்தாலும் நிச்சயமா மைனஸ் தான். அப்போ தசை மட்டும்தான் நிர்ணயம் பண்ணுது. கோச்சாரம் இப்ப கரண்ட்ல இந்த வருஷம் லாபமா நட்டமா, இந்த வருஷம் எப்படி போகுது, அடுத்த வருஷம் எப்படி போகுங்கிறது நிர்ணயம் பண்ணுது. எப்படி நடந்துக்கணும், எப்படி பரிகாரம் பண்றது. ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது தொழில் பண்ற ஜாதக கொடுப்பனை எத்தனை தான் இருந்தாலும் தசைநாதன் மட்டுமே அந்த உரிமையை கையில் எடுத்துக்கிறாரு. அந்த உரிமையை எடுத்துக்கிட்டாலும் கோச்சார கிரகம் தான் வலிமையை முழுமையா இடம் கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ டீ கடையில நடந்த ஒரு விஷயம், சார் என்னங்க சார் வேலை பார்க்குற நபர் மூலியமா அவமானம் சந்திச்சிங்களா, தொந்தரவு வந்துச்சான்னு கேட்டப்ப சொன்னாரு, ஏன் தொழில் ஸ்தான அதிபதி 10க்கு 6ல சனி பகவான் சூரியனோட சேர்ந்துருக்கு. இந்த 10க்கு சூரியன் அவன் 6-8 வருவான். தொழில் பண்ணவே கூடாதுன்னு அடிச்சு சொல்லிட்டேன். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, நான் எல்லா ஜோசியத்தையும் பார்த்தேன், இது தொழில் பண்ண படம் எடுத்து லாஸ் ஆயிடுச்சு, தொழில் பண்ணி இப்படி ஆயிடுச்சுன்னாரு. டீ கடையில வச்சிருந்த வேலையாள் 2ஆம் அதிபதி ஆயில் நட்சத்திரத்துல அந்த புதன் 2லயே உட்காந்துருக்கான். நீங்க யாருக்கெல்லாம் பணம் கொடுக்குறீங்களோ அவன்லாம் உங்களுக்கு முதல் எதிரியா மாறுவான். டீ கடை ஓனர் அந்த டீ ஆற்றக்கூடிய நபருக்கு 50,000 கொடுத்தாராமா. 50,000 எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாராமா அவரு. இதே மாதிரி 2 பேருக்கு கொடுத்தாரு. 2 கடையிலையும் வேலை பார்க்குற மெயினான கேரக்டர் காலி. டீ கடை நான் ரன் பண்ணலாமா வேண்டாமா, ஒரே வார்த்தை. சரி, சனி தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பரிகாரமா சனி வீட்டில் சந்திரன் சுயசாரத்துல ஒரு ஓரமா அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அவர் வந்து அந்த டீ கடையை முழுமையா அந்த முழு தொழிலை எடுக்க வேண்டாம்னு சொல்லியாச்சு. சினிமா துறை ஏன் அவருக்கு மைனஸ் ஆச்சு? இவர் எல்லா பணத்தையும் அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாத்தையும் வாங்கி உள்ள போட்டு 30 கோடி லாஸ் ஆயிட்டார் இல்லையா? அடுத்து நீங்க எப்படி இயங்கணும்னு நான் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், ராகு பகவான் மீடியான்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கு வர்றாரு. அந்த வீட்டு அதிபதி இவருக்கு குரு பகவான் ஆட்சியா இருக்கக்கூடிய குரு மேல வர்றாரு. தொழிற்ஸ்தான அதிபதி தசை சனி தசை, சனி பகவான் வாங்கின நட்சத்திரமே குருவுடைய நட்சத்திரம். நிச்சயமா கிளிக் ஆகும். சினிமா மீண்டும் உங்களை அழைக்கும். ஆனா தயவு செய்து ஃபினான்ஸ் ரீதியா போட்டு பண்ணாதீங்க. கமிஷன் ஒர்க் ரீதியா உங்களுடைய உழைப்பை மட்டும் போடுங்க. அதுல நிறைய பிரிவுகள் இருக்கு. இவருக்கு டேலண்ட் அவ்வளோ இருக்கு. என்னன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். 2ல ஆறாம் அதிபதியும் ஆறாம் அதிபதி உக்காந்தாலே பஞ்சாயத்து, அதுல கேது வேற உட்காந்துருக்கு. சொல்லவா வேணும்? எதிரிய தூண்டி மட்டும் விடலை, வீட்டுக்கே அவரே இதுதான் அட்ரஸ் வந்துருன்னு கூப்பிட்டே வந்துருவாரு. அந்த மாதிரி கிரக அமைப்பு. ஸோ நம்ம சொன்ன விஷயம் நிச்சயம் மீடியா துறை உங்களை அழைக்கும். நீங்கள் தாராளமாக போங்க, நான் தயவு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். சரி ரைட்டு, இந்த விஷயத்துக்கு ரெடி. சுய தொழில் வேண்டான்னு சொல்லியாச்சு. பரிகாரமாக டீ தொழிலை மட்டும் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. வர்றவங்களுக்கு பணம் கொடுக்காதீங்க நம்ம சொல்லியாச்சு. அவங்களுக்கான பாதை வரக்கூடிய நபருக்கு என்ன செய்யணும் நம்ம சொல்லணுமா இல்லையா? பாதை காட்டணும் இல்லைங்களா? சரி ரைட், அடுத்து இந்த 2 விஷயமும் கிளியர் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம், 45 வயசு ஆயிடுச்சு, சினிமாவில் ஓடி ஓடி திருமணம் பண்ணுறதுவே நான் மறந்துட்டேன். இப்போ எனக்குன்னு ஒருத்தர் வேணும். கேள்வி, எப்பவுமே லக்னாதிபதியோட லக்னம் பாதி வாங்கின நட்சத்திரத்தோட ஒரு கிரகம் சேர்ந்திருந்தா நிச்சயமா வாழ்வாதாரத்துல பிற்காலத்துல ஒரு துணை கண்டிப்பா இருக்குங்க. ஏதோ ஒரு உறவு கண்டிப்பா தொடரும். அப்போ நான் சொன்ன ஒரு விஷயம், 2ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியும் கேதும் சம்பந்தப்பட்டு திருமணஸ்தான அதிபதி 4ல 4ஆம் 4 10 சம்மந்தப்பட்டாலே டிவோர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த நட்சத்திராதிபதி 2ல வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட பொண் இல்லை அப்படின்னா கம்யூனிட்டி வித்தியாசமான ஒரு பொண்ணை நீங்க திருமணம் பண்ணுங்கன்னு சொன்னா, இதுல ஹைலைட்டே இதுதாங்க. கேதுடைய காரகம் ஒரு குடும்பஸ்தானத்துல வாழ்க்கையில வித்தியாசம், அதாவது பாதிக்கப்பட்ட இல்ல அப்படின்னா கம்யூனிட்டி வித்தியாசம்னு சொல்லிட்டோமா? அந்த கேது நிக்கிற நட்சத்திரம் யார் தெரியுங்களா? ரோகிணியில சந்திரன் அமைப்பு வந்தாலே குழந்தை உள்ள நபர். அவர் சொன்ன ஒரு விஷயம், சார் குழந்தை உள்ள நபரா இருந்தா கூட பண்ணிருங்க சார்னு சொன்னேன். இப்பதாங்க மேடம் 2 மாசத்துக்கு முன்னாடி அதர் கம்யூனிட்டி சம்பந்தப்பட்டவங்க திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு ஒரு குழந்தையோட வந்திருக்காங்க. பெண் குழந்தை, நான் மென்ஷன் பண்றேன், பெண் குழந்தை திருமணம் பண்ணலாமா கேள்வி, தாராளமா பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு இது வரைக்கும் போராடின 30 கோடி கடனான நபர் மீண்டும் சினிமா துறை விட்டதை பிடிக்கிற இடத்துக்கு தான் போக போறாரு.
அது வேற ரூபத்துல போங்கன்னு சொல்லியாச்சு. பிஸ்னஸ் வேண்டாம், பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அடிபட்டாச்சு, தொழில் வேலையாலே ஏமாத்திட்டு போயிட்டாரு, அதுலயும் கிளியர் பண்ணியாச்சு. ரெண்டாவது மாந்திரிக தாந்திரிகத்துல செஞ்சேன், இப்ப வந்து அதுல இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. ஆன்மீகத்துறை தசநாதன் 10ஆம் அதிபதி, ஆன்மீக கிரகத்தோட நட்சத்திரம், அவர் ஆட்சி. நான் ஒரே வார்த்தை ஜோதிடம் கத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஜோதிடம் கத்துக்க போறார், ஜோதிடம் கத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. எங்கிட்டயே அவர் வந்து கத்துக்கிறதுக்கு வர்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது தொழில் பண்ணலாமா வேண்டாமா, குடுப்பனை இருக்கா இல்லையா, அடுத்து வரக்கூடிய திசை எப்படி அப்படிங்கிறத நம்ம எடுத்து பண்ணும்போது நிச்சயமா அவங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்ட முடியும். குடும்ப உறவுகள் திருமணமே ஆகலையா, எந்த மாதிரி திருமணத்தை அமைச்சுக்கிட்டா உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா சொல்ல முடியும். கோச்சார கிரகங்கள் தான் அவங்களுக்கு வழிவிடும். இப்ப இவ்வளோ நெருக்கடியிலையோ ஏன் இப்ப மீண்டு வரக்கூடிய தன்மை அப்படின்னா, கோச்சார ரீதியா தசாநாதன் வீட்டுக்கு ராகு பகவானும் மீடியா துறைக்கு கொண்டுட்டு போக போகுது. அந்த சனி பகவான் குருவோட சம்மந்தப்படும் போது நிச்சயமா ஆன்மீக துறைன்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதியோட சனி வர்றதுனால ஜோதிடமும் கத்துக்கிறாரு அப்படின்றது தான். ஸோ இந்த மாதிரி ஒருவருக்கு நம்ம பலன் சொல்லும் போது நிச்சயமா அவங்களுடைய பாதையை மாற்ற முடியும். நேத்து பார்த்த ஜாதகம் மகர லக்னம், கிட்டத்தட்ட 8ஆம் இடத்துல 5 கிரகம் இருக்குதுங்க. நானே பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம். நம்ம லக்னத்துல ஒத்த கிரகத்தை வச்சுக்கிட்டே படாத பாடுபடுறோம். அதாவது எனக்கு லக்னம் விருச்சிக லக்னம், சனி திசை, சனி வக்ரம். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யற மாதிரி சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அந்த 8ஆம் இடத்துல 5 கிரகம் இருந்ததும் இல்லாம திசையே 8ல. உண்மையிலேயே அவங்களெல்லாம் பார்க்கும்போது பாவமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஆனா அங்கதான் புதையலே இருக்கு, அதிர்ஷ்டம் யோகம் எல்லாமே அங்கதான் இருக்கு. ஆனா அவங்கள எந்த அளவுக்கு சமாளிச்சு வர்றாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நம்ம யோசிக்கும் போதுதான் தெரியக்கூடிய தன்மை. அப்போ இந்த மகர லக்னத்துக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை சனி திசை. 8ல சனி பகவான் பூரத்துல நிக்குது. சரிங்களா? ஆயில் தீர்க்கம், அவங்க கேட்ட விஷயம் ஆயிலை பத்தி கேட்டாங்க. ஆயில் தீர்க்கம், ஓகே ரைட். நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன். என்ன கேட்டேன் தெரியுங்களா? கோச்சாரத்தை கனெக்ட் பண்ணி தான் நான் கேட்டேன். நான் எப்பவுமே கோச்சாரத்தை பேசாம பேசுறது இல்லை இல்லையா? ஸோ என்ன கோச்சாரம்? சனி தசை ஆரம்பிச்சிருச்சு. 2ஆம் இடத்துல சனி பகவான் இப்ப கோச்சார ரீதியா 2.5 வருஷம் இருப்பாரா? அப்போ 2ஆம் அதிபதி 8ல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பாரு. அப்ப கண்டிப்பா குடும்பத்துல அங்க ஏற்கனவே அவருக்கு கேது இருக்கு, 2ல கேது. என்னங்க சார் குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனையாகி பிரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்டேன். நான் அடுத்து கேட்ட கேள்வி அதுதான். அவங்க ஜாதகம் பார்க்கணும் மட்டும்தான் சொன்னாங்க. நான் குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்டேன். எதன் அடிப்படையில? திசையை வச்சுங்கிறத விட கோச்சாரத்தை கனெக்ட் பண்ணி தான் கேட்டேன். ஏன்னா 2ஆம் இடத்துல சனி பகவான் 2.5 வருஷம் கேதுவோட குடும்ப உறவை துண்டிக்கும், வெட்டி விடுறது, அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எரியிற எண்ணெய் இதுல தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி சனி பகவான் வர 8ல.
ஆமாங்கன்னு சொல்லிட்டாரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? அவங்க ஜாதகம் பார்க்க வரும்போதே நான் சொன்ன விஷயம், இப்ப சுக்கிர புத்தி நடக்குது. சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு 5 10க்குரியவர் 9ல இருக்காரு. நட்சத்திராதிபதி சூரியன், சூரியன் 8ல ஆட்சி வலுவா இருக்காரு. சரி, சுக்கிரன் நிச்சயமா நிவர்த்தியை கொடுக்கும், மனைவி வந்துருவாங்கன்னு சொன்னேன். சுக்கிர புத்தி ஆரம்பிச்சு ஒரு மாசம் தான் ஆச்சாமா, இப்ப வர்றேன்னு நிக்கிறாங்களாமா. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், புதன் வீட்டுல சுக்கிரன், அவங்க வர்றேன்னு சொன்னாலும் திருமணம் ஆனதுல இருந்து கொஞ்ச நாள் இருப்பாங்களா, சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்களாம். ரொம்ப மன உளைச்சல் பண்ணக்கூடியவங்க. 4-5 பேரை உட்கார வச்சு பேசி பஞ்சாயத்து பண்ணி எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கிட்டு உள்ள விடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு தீர்வு வேணும் இல்லையா? எதுக்காக நான் அந்த ஒரு வார்த்தை சொன்னேன் தெரியுங்களா? நான் சொல்றேன், கேதுவுடைய புத்தியை தாண்டி தான் சுக்கிர புத்தி இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. கேது என்ன பண்ணியிருக்கோம் நம்ம சொல்லணும்ல. கேது என்ன பண்ணியிருப்பாரு? கேது ராகுடைய நட்சத்திரத்துலங்க, ராகு 8ல சூரியனோட சேர்ந்திருக்கு, சூரியனோட சாரம். என்னங்க ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டப்போ, கேது தசையில ஜூன் மாசம் 2024 ஜூன் மாசம் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அவங்களுக்கு. சூரியன் சம்பந்தப்பட்டாலே ஹார்ட் அட்டாக் சார்ந்த விஷயம். 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் அவருக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது அட்டம்பு வந்து அவங்க ஸ்டெம் வச்சிருக்கதா சொன்னாரு. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், 7ஆம் அதிபதி 5ல உச்சமானாலும் கூட மனைவி வாழவும் விடாது, சாகவும் விடாது. ஏன்? 5னா காதல், உணர்வு, உணர்ச்சி, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை உச்சம் தானேங்க. நம்ம எப்பவும் சொல்ற ஒரு விஷயம் சாரம் பார்த்து பேசணும்னு சொல்றோம் இல்லையா? 5ல உச்சமான இந்த சந்திரன் பாருங்களேன், நட்சத்திரம் மிருகசிரீச நட்சத்திரம். அந்த செவ்வாய் 6ல உட்காந்துருக்கு. இந்த பொண்ணு என்ன பண்ணும்? வாழவும் விடாது, பிரிஞ்சு போக விடாது, போய் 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 வரக்கூடிய இந்த இங்க காடு 6 மாசம் வீடு 6 மாசம்ன்ற கதை தான். அப்ப நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், 2 டைம் ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்டெம்பு வச்சிருக்கீங்க, 5ஆம் இடம் வலுத்திருக்கு, திசையும் அங்கதான், புத்தி நட்சத்திரமும் அங்கதான் இருக்கு. தயவுக்கு வந்து 7ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட, அதாவது மனைவி சார்ந்து நீங்க அதிகமா மன உளைச்சல் படாதீங்க. ஏங்க இங்க நகை சம்பந்தப்படுதுங்களேன்னு கேட்டேன். காரணம், சூரியன் வாங்கின நட்சத்திரமும் குருவும் அவருக்கு 8ல தான் உட்காந்துருக்கு. அவர் செய்யற வேலையே ஆசாரி, நகை செய்யக்கூடிய ஆசாரி தானாமா. நல்ல அமைப்புல இருந்தா இவரே நகை கடை வச்சு செய்வாரு. 8ஆம் இடத்துல பாதிக்கப்பட்டதுனால நகை எடுத்து கூலிக்கு வேலை செய்யறாரு. கான்செப்ட் அவ்வளவுதான். நல்லா இருந்தா அவரே முதலாளி, பாதிக்கப்பட்ட அந்த இடத்துலயே அவரு வேலையாள், அவ்வளவுதான். அப்போ ஹார்ட் அட்டாக் அந்த கேது ராகுடைய நட்சத்திரத்துல 8ல உட்காரும்போது பாதிக்கப்பட்டு தான் வந்திருக்காரு. 2 முறை தொந்தரவாயிருச்சு. அடுத்து நம்ம சொன்ன ஒரு விஷயம், மனைவி வந்தாலும் அந்த ராகு கேது பயிற்சி இப்ப வருது இல்லைங்களா, 2ஆம் இடத்துல ராகு வரப்போறாரு. கேது கரெக்டா இந்த கிரகம் தசாநாதன் மேலையும் புத்தி வாங்கின நட்சத்திரத்து மேலையும் வரப்போறாங்க. கண்டிப்பா பஞ்சாயத்து வரும். 10 பேரை வச்சு பேசி ப்ராப்பரா கையெழுத்து எழுதி வாங்கிடுங்க. இதுல பெருசா நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஒரே வார்த்தை சொன்னேன், அவங்க அழுதுட்டு தான் நம்ம கிட்ட அடுத்த பேச்சே பேசுனாங்க. ஒரு 5 நிமிஷம் ஸ்டன் ஆயிட்டாங்க. குடும்ப வாழ்க்கையில இவங்க இப்படித்தான், அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இழுத்து விட்டு கூத்து பார்க்குறவங்களாமா, சண்டை போட்டு பெரிய அளவில் பிரச்சனை பண்ணுறவங்க, ரொம்ப மன உளைச்சல் ஆயிருக்காங்க. குழந்தைக்கான வாழ்க்கை தாங்க சார் இத்தனை காலம் நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னு சொன்ன என்ன காரணம் அப்படின்னா, அந்த 5ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடத்துல உண்மையிலேயே அவர் அழுத ஒரு விஷயம், அந்த குழந்தை ஒண்ணுக்காக தாங்க இத்தனை வருஷம் நான் வந்து சகிச்சுக்கிட்டேன். அவங்க கேட்காத வார்த்தைகளே கிடையாது. ஆவுனா ஓடி போய் அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துக்குவாங்க, இவங்கனாலேயே நான் வந்து ஹார்ட் அட்டாக் ஆகி நான் வாழ்வனா சாவனாங்கிறதான் அவங்க கேள்வி. உங்களுக்கு ஆயுள் தீர்க்கம் 8ல சனி வலுவா இருக்காரு, தசாநாதனே அவர் தான். ஆனா மன உளைச்சல் அதிகமா இருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி ப்ராப்பரா எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறமா மனைவி உள்ள விடுங்க. பையனுக்கான ஒரு விஷயங்கள் ப்ராப்பரா பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தசாநாதன் முடிவு பண்ணுவார். 5ஆம் அதிபதி தசை, சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் 8ல ராகுவோட சேர்ந்திருக்கா, தாத்தா பாட்டி சம்மந்தப்பட்ட பூர்வீக சொத்து குடுக்கல் வாங்கல் பேச்சுவார்த்தை இருக்கான்னு கேள்வி கேட்டேன். ஆமாங்க, நான் ஒரு வார்த்தை. ஏன் அந்த கேள்வி? 5ஆம் அதிபதி புத்தி. அப்போ காலச்சக்கரத்துக்கு 5 தாத்தா நிச்சயமா கொடுப்பீங்க, இடம் மாறி போகக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க வீடை கொடுத்துட்டு அகலக்கால் வைக்காதீங்க. உங்களால என்ன முடியுமோ அந்த தகுதிக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டி அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க மாத்திக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் அவர் பிரச்சனைக்கான தீர்வுகள் இதுதான் இதுதான் இதுதான்னு அவர் கிரகத்துல 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை வச்சுதான் நம்ம சொல்றோம். அதுக்கேத்த மாதிரி பரிகாரத்தையும் சொல்றோம். இப்ப 2ல வரக்கூடிய குடும்பஸ்தானத்துல ராகு வர்றாரு, பஞ்சாயத்து கண்டிப்பா உண்டு. ஆனா கோர்ட்டு கேஸுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் விட போறேன்னு தான் என்கிட்ட வந்தாருங்க. நான் ஒரே வார்த்தை சொன்ன விஷயம், குழந்தைக்காக இவ்வளவு இத்தனை வருஷம் விட்டுட்டீங்க, இனி அப்படிங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா டிவோர்ஸ்ன்றது உங்களுக்கு அமைப்பு கிடையாது. என்ன காரணம்? 7ஆம் அதிபதி 5ல உச்சம், நட்சத்திராதிபதி 6ல டிவோர்ஸ் போனாலுமே செவ்வாய் போலீஸ் ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு வந்துட்டாராமா. கல்யாணம் ஆகி லக்னத்துக்கு 6ல 7ஆம் அதிபதி வாங்கின நட்சத்திரம் 6ஆம் இடம் சம்மந்தப்படுறத 6 மாசத்திலேயே போலீஸ் ஸ்டேஷன் போயாச்சு. ஆனாலும் பெரிய அளவுல அவங்க பிரியலை. ஆனா பிரிய மாட்டாங்கன்றதையும் பதிவு பண்ணி அதை எப்படி நீங்க தீர்வு, எப்படி நிம்மதியா இருக்கலாம், எப்படியெல்லாம் நீங்க செயல்படலாம், ஆரோக்கியத்துல எப்படியெல்லாம் நீங்க கவனம் செலுத்தலாங்கிறத நம்ம வழி நடத்தும் போது அவங்களுக்கு ஒரு முழுமையான திருப்தி, நம்மளை தொடரும் போது அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய தன்மைகள் அதிகமா இருக்கும் அப்படின்றதான். ஒரு மனிதனாக பிறந்தா வாழ்வாதாரத்துல நன்மைகளும் தீமைகளும் கண்டிப்பா உண்டு. எல்லாருமே நன்மையோட இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. நானாவே இருந்தாலும் நல்லதும் கெட்டதும் கண்டிப்பா கலந்துதான் இருக்கும். அதுல நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படி செயல்படும், பரிகாரம் என்ன, மழை பெய்யுது பரிகாரம் அதுக்காக மழை நிறுத்த முடியுமா? நம்ம கடவுள் கிடையாது இல்லையா, கொடை பிடிக்கிற மாதிரி தான் நம்ம என்ன செய்தால் நம்மளை தற்காத்துக்கலாம் அப்படிங்கிறதோடு சேர்த்து என்னதான் யோகத்தை வாரி வழங்கக்கூடிய தசாபுத்தி வந்தாலும் கூட கோச்சாரம் பிரேக் பண்ணும்.
நான் எப்படி சொன்னேன், இந்த கோச்சாரத்தை பார்த்து 2.5 வருஷம் பிரிஞ்சிருந்தீங்களான்னு கேட்ட மாதிரி இந்த சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு போறாரு, இப்ப சேரக்கூடிய அமைப்பு மனைவியே உள்ள வரேன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஆச்சரியங்க. கோச்சாரத்தை பத்தி எடுக்கணும்னா கோடி கணக்குல சொல்லலாம். கோச்சாரம் அவ்வளோ அற்புதமா செய்யுது. ஜனன ஜாதகத்தை உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மையோட கோச்சாரம் இயங்கும் போது உண்மையிலேயே அமேசிங்கான ஒரு விஷயம். ராகு கேதுவாக இருந்தா அதாவது அமானுஷ்யத்தையும், சனி பகவானா இருந்தா அந்த பொருளாதார நெருக்கடியா இல்லையா மன உளைச்சல் சார்ந்த விஷயத்தையும், குரு பகவானுடைய அமைப்பு சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயத்தையும், பொருளாதார ஏற்ற இறக்கத்தை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்றதா. ஸோ ஜனன ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல கோச்சாரம் தான் முழுமையான ஒரு பலன்களுக்கு ஏற்ற இறக்கத்துல இப்ப எப்படி அடுத்து எப்படிங்கிறத சொல்லக்கூடிய அமைப்புக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஆய்வு ஜாதகத்தோட நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளையின் 18வது மாதாந்திர கருத்தரங்கம் நிறைவுறுது. மீண்டும் 19வது மாதாந்திர கருத்தரங்குல புதிய விருந்தினரோடு சந்திக்கலாம். மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
மிக அற்புதமாக உரையாற்றிய நமது தலைவர் காளீஸ்வரி அவர்களுக்கு பொன்னாடை லட்சுமி அவர்கள் போட்டுறார்கள்.